இந்த அம்பாள் வந்து இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி 3 சக்தியும் உள்ளடக்கிய ஒரு சக்தி, மகாசக்தியாக மகாமேருவை இங்கே வசின்யாதி தேவர்களுடைய அம்சையாக பிந்து ஸ்வரூபியாக இங்கே அம்பாளை வச்சுருக்கோம். இங்கே நிறைய பேருக்கு எனக்கு வந்து ஒரு மருத்துவமனையில் ஒரு CEO இருந்தார், பேர் சொல்ல. அவருக்கு வந்து ஒரு வயிற்றில் ஒரு பெரிய கட்டி. அவர் எந்த வரக்கூடிய ரெகுலராக வந்துக்கிட்டு இருக்கிறவர், அவருக்கு கூட எந்த வித சமாச்சாரங்களும் எனக்கு சொல்லலை. பட் ரெகுலராக வருவார். அவர் முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருந்தது. கடைசியில் நாளைக்கு அட்மிட் ஃபார்மாலிட்டிக்காக அந்த ஆப்ரேஷன் இதுக்காக போகும்போது என்னிடம் 2 துளி கண்ணீரை விட்டு, சாமி எனக்கு ஆப்ரேஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, நாளைக்கு அட்மிட் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். நான் அப்புறம் பார்த்தேன், இல்லையே உங்களுக்கு அந்த மாதிரி ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியவே இல்லையே, அப்படி நிச்சயமாக இருக்கிற சான்ஸ் கிடையாது, ஆப்ரேஷனும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நீ போங்க. இல்லை சாமி ஆப்ரேஷனுக்கு தான் போகிறேன்னு என்னோடய ஃபைலை காட்டுறாரு, மெடிக்கல் ஃபைலை காட்டுறாரு. போயிட்டு உடனே அப்பவும் வந்து அவர் சொன்னோன்னே எனக்கு தெரியல, இல்லை சாமி அப்படி ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல, நீங்கள் போயிட்டு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். போனார். அடுத்த நாள் செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டேன், சாமி அந்த மாதிரி சிம்டம்ஸே இல்லை, ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி இன்றைக்கி வரைக்கும் வந்துகிட்டு இருக்காரு.